இன்றைய நாளில் நாங்கள் தொடர்ச்சியாகவே நாங்கள் பாதிட்டு வரும்போது ஒவ்வொரு பாதீட்டிலுமே மலையக மக்களுடைய வேதனத்தை குறித்து தான் பேசுவோம். இம்முறையும் பேசு பொருளாக்கி இருக்கிறார்கள் வேதனத்தை. இதற்கு காரணம் 1700 ரூபா தேசிய மக்கள் சக்தியாக நாங்கள் முன்வைத்த 2000 ரூபாய் முன்வைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது நீங்கள் 1700 ரூபாயை தான் கொண்டு வருவதற்கு பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று எதிர்க்கட்சியாளர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் உண்மையாலுமே இந்த இம்முறை அந்த 1700 ரூபாய் என்பது வந்து மலையக மக்களுடைய பொருளாதார சிக்கல்களுக்கும் இவ்வாறான வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப வாழ்வாதார போக்கிலே சிக்கலான சூழ்நிலையை முகம் கொடுத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இந்த சம்பளமானது போதாது என்பதை தேசிய மக்கள் சக்தி அறிந்திருக்கிறது. ஆனாலும் கம்பெனிஸோடு இருக்கிற அந்த உடன்படிக்கைகள், பேச்சுவார்த்தைகளிலே அவர்களுடைய உடன்பாட்டின் தர்க்கங்கள் காணப்படுகிற நிமித்தம்தான் இந்த வேதனத்தை எடுத்துக்கொண்டால் வேதனம் இம்முறை 1700 ரூபா கொடுப்பதற்காக ஒவ்வொரு கம்பெனியோடும் எல்லா கூட்டு கம்பெனிஸோடு பேசும்போது 1700 ரூபா வழங்க முடியாது என்று மலையக அரசியல்வாதிகளும் எங்களோடு சவால் விடுத்திருக்கிறார்கள். இம்முறை 1700 ரூபா சம்பளத்தை பெற்றுக் கொடுங்களே பார்ப்போம் என்ற ஒரு சவாலான பேச்சுவார்த்தையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் அரசாங்கமாக ஒவ்வொரு கம்பெனியோடு தனித்தனியாக பேசி பல கம்பெனிகள் இதற்கு இணங்கியிருக்கிறார்கள். இம்முறை அதை 1700 ரூபா சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக முழு மூச்சாக அரசாங்கமாக இருந்து வேலை செய்வோம் என்பது உண்மை. அதை மிக சீக்கிரத்தில் பெற்றுக் கொடுப்பதற்கும் அதற்கான வேலை திட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்பது சொல்லிக் கொள்கிறேன்.